ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 14/7/2024 குரோதி வருடம் ஆணி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. மாலை 4:02 பின்பு நவமி. நட்சத்திரம் சித்திரை. இரவு 9:16 பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 5, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய துணிவான செயல்பாடுகள் மூலமாக, பணிவான செயல்பாடுகள் மூலமாக பண வரவுகள் பெருகக்கூடிய நாளாகவும், மன நிம்மதி மிகுதியாகக்கூடிய நாளாகவும், வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீதியான நேரத்திலும் அநீதியான நேரத்திலும் நிலை குலையாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க நீலகண்டீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது எந்த விஷயத்தை எதிர்பார்க்கிறோமோ எதிர்பார்த்த விஷயத்துக்கு மேலே எதிர்பாராத நன்மையான விஷயங்களில் உண்மையான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏஜென்ட் சம்மந்தப்பட்டது, ஏஜென்சி சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். பொதுவாகவே கண்ணாடி சம்மந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான வகையில் முன்னாடி வரக்கூடிய முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனமாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சந்தான விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மங்கள செய்தி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மங்கள செய்திகள் மூலமாக மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சகோதர வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகள் கிடைக்கும். ஒரு சில சுப காரியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அழகு சாதன பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு அதிகாரமான முன்னேற்றங்களும் பெரிய பெரிய வாடிக்கையாளர் அறிமுகமும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிதுர் சாபத்தையும் பிரபஞ்ச தர்மத்தையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மங்கள லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாள். அதாவது சொந்த பந்தங்களில் அல்லது சொந்த குடும்பத்தில் அல்லது அக்கம் பக்கத்தில் அல்லது நட்பு வகையில் அல்லது உத்தியோகத்தில் அல்லது தொழில் ரீதியான வகையில் அல்லது வியாபார ரீதியான வகையில் எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்தாலும் அந்த எதிர்ப்புகள் தானாக விலகக்கூடிய, ஒரு சில எதிர்ப்புகள் உங்களுக்கு சமாதான தூது விடக்கூடிய சந்தோஷமான சூழல் அதிகரிக்கும். பொதுவாகவே சுவாமி சம்பந்தப்பட்ட பூஜை பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட வருமானங்களையும் அதற்கு மேலான வெகுமானங்களையும் சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான நன்மைகளை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க கல்யாண சுந்தரேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு திருமகள் கிருபைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த சன்னிதானத்தில் எந்த மாதிரி வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். கலஸ்தர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க முக்தி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இகழ்ந்து பேசியவங்க முன்னாடி வளர்ந்து காட்டக்கூடிய தகுதிகள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் எவ்வளவு அவமானம் இருந்தாலும் அந்த அவமானத்தை எல்லாம் அடியோடு தூக்கி எறிந்து வெகுமானங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். அதாவது சந்தோஷம், பூரிப்பு சம்பந்தப்பட்ட குதூகலம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பிளம்பிங் தொழில் சம்பந்தப்பட்ட பிளம்பராக உள்ளவர்களுக்கு, எலக்ட்ரீஷியன் தொழிலில் உள்ளவர்களுக்கு ஏறுமுகம் காணக்கூடிய வாய்ப்புகள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கர்ம வினைகளையும் கால நிலைகளையும் உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க நெல்லையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் யோசித்து செயல்படாமல் நேசித்து செயல்பட வேண்டிய நேர்த்தியான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். அரசாங்க வகையில் அனுகூலம் அல்லது ஆதாயங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சின்ன சின்ன டீ காபி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு, அதாவது ட்ரம் சம்மந்தப்பட்ட இந்த சைக்கிள்லேயே கொண்டு போய் வாகனத்தில் கொண்டு போய் ஆங்காங்கே டீ கொடுக்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை நெஞ்சில் நிறுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அனந்த லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வீக பற்று அதிகமாகக்கூடிய நாள். அதாவது போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய தருணங்கள் கிடைக்கும். ஒரு சில தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் வருமானங்களும் பெருகும். இன்னும் ஒரு சில தெய்வ சன்னிதானங்களில் தர்மகர்த்தா போன்ற தலைமை பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். ஆட்டோ ஓட்டுநராக உள்ளவர்களுக்கு, ஆட்டோ டிரைவராக உள்ளவர்களுக்கு சொந்த வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடந்தால் நல்லது, அது நடக்காவிட்டால் அதைவிட நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பால சுப்பிரமணிய தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத பதற்றங்கள் விலகக்கூடிய நாளாகவும், பண வரவு அப்படிங்கிறது அதிகமாகக்கூடிய நாளாகவும், எந்த ஒரு விஷயத்திலும் பணிவாக அல்லது பக்குவமாக செயல்படக்கூடிய சூழல் உருவாகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையுது. கணினி சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கடல் கடந்த பயணங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையாக இருப்பவர்கள் ஊமையாக இருக்கக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வெற்றி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நெருக்கடி குறையக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத பதற்றம், தேவையில்லாத சஞ்சலம், தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத சோர்வு இருக்கும் இல்லையா, அது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே ராசி அதிபதி சனி பகவானும் அட்டமாதிபதி சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாகவே கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்ந்தவனுக்கு உறவுகள் தேவை, வாழ்பவனுக்கு வரவுகள் தேவை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க மங்கள லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் விலகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு சோதனை இருந்தாலும் எவ்வளவு வேதனை இருந்தாலும் அவையெல்லாம் சாதனைகளாக மாறக்கூடிய சந்தோஷங்கள் அதிகரிக்கும். சுலபமாக சுபிட்சங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். சின்ன சின்ன வாட்ச்மேன் சம்பந்தப்பட்ட அல்லது காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவை நம்பி வாழ்வதை விட உழைப்பை நம்பி வாழ்வதே நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க சொர்ணாம்பிகா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய அருமையான நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான சிந்தனைகள் உருவாகும். நிகழ்காலம் அப்படிங்கிறத விட எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு ஏராளமான வருமானங்கள் கிடைக்கும். ஏழாம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். நெசவு தொழில் சம்பந்தப்பட்ட, கைத்தறி தொழில் சம்பந்தப்பட்ட, கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு அதாவது கச்சிதமான கன கச்சிதமான பண வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விழிப்பதற்காகவே உறக்கம், வெல்வதற்காகவே தோல்வி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க காவல் பட்டி காளி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.